நீ துன்புறுத்தும் இயேசு நானே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீ துன்புறுத்தும் இயேசு நானே. யாரை பார்த்து சொன்னா? சவுலை பார்த்து ஆண்டவர் சொன்னார். ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டார். குதிரையிலிருந்து விழுந்த பிறகு அவர் சொன்னார், நீ துன்புறுத்தக்கூடிய இயேசு தான், நான் தான் சொன்னார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 35 முதல் 40 வரை வாசிக்கிறோம் அல்லவா? சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு நீங்கள் இவற்றை செய்த பொழுதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். நன்மை செய்தாலும் அது கடவுளுக்கு, தீமை செய்தாலும் அது கடவுளுக்கு. அப்ப பிறரிடத்தில் நாம் யாரை பார்க்க வேண்டும்? இயேசுவை பார்க்க வேண்டும். பிறரிடத்தில் யார் இருக்கிறார்? இயேசு இருக்கிறார். பிறருக்கு செய்யக்கூடிய காரியங்கள் யாருக்கு செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கிறது? இயேசுவுக்கு செய்யக்கூடிய காரியங்களாக இருக்குது. பிறருக்கு நன்மை செய்கின்ற பொழுது அது இயேசுவுக்கு, பிறரை துன்புறுத்தப்படுகின்ற பொழுதும் அந்த துன்பமும் இயேசுவுக்கு. ஆகவே சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு நாம் நன்மை செய்யக்கூடியவர்களாக, துன்பம் விளைவிக்காதவர்களாக, நன்மை செய்வதனால் நமக்கு வருகிற துன்பத்தை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாறுவோம், வாழுவோம், ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.